திரு எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய போதி சிறுகதை. விசுவாசி என்று ஆன பிறகு மீண்டும் இங்கே திரும்பி வந்திருக்கிறேன். விசுவாசத்தை பற்றி அதிகமாக பேச விரும்பவில்லை. 10 வருடங்கள் ஒரு இளைஞனின் வாழ்வில் அத்தனை சிறிதல்ல பாருங்கள். என்றுமே நான் அஸ்வாசித்தான் போலிருக்கிறது. ஆனால் அதுதான் இயல்பான நிலை என்று தெரிந்து கொள்ள ரத்தமும் கண்ணீரும் சிந்தியிருக்கிறேன். அன்று இப்படி இல்லை. முகப்பில் சிமிட்டி வளைவும் திருவைதிகை ஆதீனம் என்ற எழுத்துக்களும் இல்லை. ஆலமரம் அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் அன்று வந்து நுழைந்த போது இது அளித்த பிரமிப்பை இப்போது தரவில்லை. ஜடையை அவிழ்த்து போட்ட கிழ ராட்சசி போல பயமுறுத்தும் கம்பீரம். ஆனால் பாத்திகள் எல்லை வகுக்கப்பட்ட முற்றமும் விழுதுகளினூடே அமைக்கப்பட்ட சாய்வு பெஞ்சுகளும் சூழலையே மாற்றி அமைத்து விட்டன. அன்று மடத்தின் முன் நிச்சிந்தையாக பசுக்கள் படுத்து மென்று கொண்டிருக்கும். இப்போது ஒரு கார் நிற்கிறது. உள்ளே அறிமுகமான முகங்கள் தான். பண்டாரங்கள் என்னை அடையாளம் காணவில்லை. அவர்களுக்கு என் கை கூப்புதல் பிடிக்கவில்லை. கை கூப்புதலில் தான் எத்தனை வகை. வேறு எது புரியாவிட்டாலும் இது புரிந்துவிடும் சாமியார்களுக்கு. அன்றும் கை கூப்பினேன். கண்ணில் கண்ட முதல் பண்டாரத்திடம். அவர் ஆசி அளித்து விட்டு விட்டார். அவர் ஆசி அளித்து போய்விட்டார். எனக்கோ பசி, நிற்கவே முடியவில்லை. அறைக்குள்ளிருந்த யுவ பண்டாரத்தை ஒருவன் குப்புற விழுந்து தெண்டனிடுவதைக் கண்டேன். நானும் உட்புறத்தை அடைந்து அதே போல செய்தேன். யார் என்றார். பெயரைச் சொன்னேன். ஊர், விலாசம் என்றெல்லாம் விசாரித்தார். சொல்ல மனமில்லை. ஒரு நாடோடி மகா சன்னிதானத்தை பார்க்க வேண்டும் என்றேன். முகம் கடுப்படைய குரு மகா சந்நிதத்தை பார்ப்பது அத்தனை சுலபமில்லை என்றார். கலங்கி போய்விட்டேன். அவருடைய புத்தகங்களை படித்தவன் ரொம்ப தூரம் தாண்டி வந்திருக்கிறேன் என்றேன். புறக்கணிப்பான முகபாவத்துடன் கண்களை கணக்கு புத்தகத்தின் மீது பதிய வைத்துக் கொண்டார். பரிதாபமாக நின்றேன். சற்று கழித்து ஏறிட்டு பார்த்தார். சாப்பிட்டியா என்றார். இல்லை என்றேன். முத்து என்றார். வந்த மொட்டை கிழவரிடம் கிரகஸ்தர் சாப்பாடு ஒன்று என்றார். சுவாமி, கிரகத்தை துறந்து வந்தவன் தான் நானும் என்று சொல்லியிருக்கலாம். ஆடி போயிருப்பார். நடுத்தர வீட்டு சமையல் பாத்திரங்கள் போல சில நூறு சொற்களை வைத்துத்தான் அவரது தலையே இயங்குது என பிற்பாடு தான் அறிந்தேன். அப்போது ஞான நிதிக்கு காவல் வைத்த பூ போலத்தான் இருந்தார். இப்போது வேலையில் இருக்கிறேன் என்பதில் முத்துவுக்கு மகா சந்தோஷம். சமயக்கார அப்பையர் கல்யாணமாகிவிட்டதா என்று கேட்டார். பெண் தேடிக் கொண்டிருக்கிறேன் என்றேன். லட்சுமி போல ஒன்றை பார்த்து பிடித்து கொண்டு வர வேண்டியது தானே என்றார் அப்பையர். முட்டுமா என்று தான் பயம் என்றேன். பழைய பைத்தியம் தெளியவில்லை போல் இருக்கிறதே என்று சிரித்தார். மடத்து சோற்றுக்கு மாற்றமே இல்லை. கீரை குழம்பு, கத்திரிக்காய் வத்தல், எண்ணெய் அல்ல அசல் நெய், அரிசி அப்பம், பெரிய சிவப்பு பழம் 2, ஒரு துண்டு வெல்லம், உப்பு. பரிமாறப்பட்ட அமைப்பு கூட அப்படியே தான். 4 தலைமுறைக்கு முன்பு கூட ஏதோ ஒரு ஐயர் இப்படித்தான் பரிமாறியிருப்பார். மகா சன்னிதானத்தை உணவு அறையில் தான் முதல் முதலாக சந்தித்தேன். கையில் யோகத்தண்டு, மரத்தாலான பாதக்குருடைகள், தழைய தழைய காவி வேட்டி உடுத்தி காவி போர்த்தியிருந்தார். கழுத்து முழுக்க பலவிதமான உருத்ராக்க மாலைகள், ஆபரணங்கள், கைகளில் கங்கணமும் காப்பும், நீண்ட நரை கலந்த சுமையாக ஜடைமுடி புதருக்குள் பைத்தியம் மினுக்கும் கண்கள்.
மிக மெல்ல நடந்தார். பின்புறம் காரியஸ்த பிள்ளை, அதாவது காருபாரு உதவியாளரான தொண்டர், பிற அணுக்கத் தொண்டர்கள் முதலான பரிவாரங்கள். கட்டில் போல ஒன்று மூலையில் கிடந்தது. கொசுவலை போல அதை மூடியபடி மரச்சட்டங்களில் திரை தொங்கியது. அதற்குள்ளாகவே அங்கு உணவு பரிமாறப்பட்டிருந்தது. சன்னிதானம் உள்ளே போய் அமர்ந்ததும் திரை மூடப்பட்டன. பழைய கட்டிடமானதால் அரை இருட்டு வெளியே. உள்ளே சன்னிதானம் முழு இருட்டில் தான் உணவு உண்கிறது. துறவிகள் அமர்ந்த வரிசைக்கு மிகவும் தான் கிரகஸ்தர் வரிசை. என்னையும் சேர்த்து 8 பேர். மனை உயரமாக இருந்தது. கால்களை மடக்கி அமர சிரமப்பட்டேன். சக குடும்பிகள் யார் இவன் போல பார்த்தார்கள். குருமகா சன்னிதானம் சாப்பிட்டு முடித்து கிளம்பியது. சப்பென்றிருந்த உணவை நான் அப்போதும் சாப்பிட்டு முடித்திருக்கவில்லை. சன்னிதானம் என்னை கவனித்து தயங்கி நின்றது. நான் உருட்டிய கவலத்தை என்ன செய்வதென்றறியாமல் தவித்தேன். வேட்டியை மார்பில் கட்டியிருந்த காருபாறு கூடு வாய்ப்பொத்தி ஏதோ சொன்னார். சன்னிதானம் சிம்ம பாணியில் தலையாட்டியது. மீண்டும் என்னை பார்த்துவிட்டு புல்டோசர் போல நடந்து சென்றது. சாயந்தரம் எனக்கு அழைப்பு வந்தது. சிவப்பு கம்பள விரிக்கப்பட்ட தரையும் பூதகர்மன தாழும் பித்தளையாலான சிற்ப அலங்காரங்கள் பெரிய கதவுகளும் சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்ட தரையும் பூதாகரமான தாழும் பித்தளையாலான சிற்ப அலங்காரங்கள் கொண்ட பெரிய கதவுகளும் தாழ்ந்த அலங்கார உத்தரங்கள் கொண்ட கூரையும் உடைய பெரிய மரத்தாலான அறையின் மத்தியில் சிம்மாசனம் போன்ற நாற்காலியில் குரு மகா சன்னிதானம் உட்கார்ந்திருந்தது. குரல் கேட்கும் தூரத்தில் என்னை உட்கார பணிந்தது. எனக்கு அவரது தோற்றமும் தோரணையும் ஒரு விதமான பிரமிப்பை அளித்த போதும் கூட ஏதோ உள்ளோர உறுத்தி கொண்டிருந்தது. அவருடைய கால்களை தற்செயலாக பார்த்தவன் அறிந்து போனேன். யானைக்கால் தனியொரு உடல் போல அது முன்னால் தூக்கி வைக்கப்பட்டிருந்தது. அந்த நடையின் ரகசியம் புரிந்தது. உடனே லேசான சீழ்வாடை என் நாசியை அடைத்தது. அந்த கால் பெரிய துணிப்பொட்டலம் போல இருந்தது. ஈரம் வேறு. பெயரை கேட்டார். சொன்னேன். நிஜ பெயர் தானே? எனக்கு கோபம் வந்து ஏதும் பதில் சொல்லவில்லை. பரீட்சையில் தோற்றுவிட்டாயா? இல்லை. பின்ன? அதற்கும் மௌனம் சாதித்தேன். அப்பா அம்மாவுடன் சண்டையா? இல்லை. என்னிடம் கூற முடியாத ஏதாவதா என்றார். விரல்பட்ட அட்டிப்பூச்சி போல கூசி குறுகினேன். அவர் கண்களை பார்த்தேன். பைத்தியச் சிரிப்பு. சோதிக்கிறாரா என்ன? என்னால் படிக்க முடியவில்லை. என்ன படிக்கிறாய்? பிகாம். ஆனால் முடிக்கவில்லை, விட்டுவிட்டேன். வீட்டுக்கு போ, எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் அல்லவா? எனக்கு ஆர்வமில்லை. பின்ன என்றபடி துருவி பார்த்தார். தலை குனிந்தேன். குழம்பியவனாக அவரை பார்த்தேன். என் நிலைமை பற்றி நான் உருவாக்கி வைத்திருந்த சொற்சொடர்கள் எல்லாமே பொருத்தம் இல்லாதவையாகப்பட்டது. மனசால் துழாவினேன். அவர் என்னை உற்று பார்த்தபடி இருந்தார். சற்றென்று என் மூளை மின்னியது. முளைத்த வார்த்தைகளை கோர்த்து, எனக்கு எல்லாரையும் போல வாழ விருப்பமில்லை என்றேன். அவர் புருவங்கள் சுருங்கின. அப்பென்றால் எல்லோரும் பொய் சொல்கிறார்கள். பணம் தான் எல்லோருக்கும் பெரிதாக இருக்கிறது. எல்லோரும் ஒருவருக்கொருவர் விரோதமாக இருக்கிறார்கள். என் ப்ரொஃபஸர்கள் கூட பரஸ்பரம் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். அவர் லேசாக சிரித்தார். நீ மட்டும் ஏன் வித்தியாசமாக இருக்க வேண்டும்? எனக்கு பிடிக்கவில்லை. நீ உன்னை ஓர் அபூர்வ பிறவி என்று எண்ணுகிறாய்.
எல்லோருக்கும் அதுதான் எண்ணம். உலகில் பிரச்சனையே அதுதான், அகம். சன்னிதானம் மிக்க மகிழ்வோடு என்னை சீடனாக ஏற்றுக்கொள்வார் என எண்ணியிருந்தேன். எனக்கு பீதி கிளம்பியது. என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை, எவருக்கும் என்னை புரிந்து கொள்ளவில்லை, எல்லோருக்கும் என் மீது ஏளனம். உன்னில் சில விசேஷமான திறமைகள் இருக்கலாம், அதற்காக நீயே உலகின் மையம் என எண்ணிக்கொள்ள வேண்டியதில்லை. நான் அப்படி எண்ணவில்லை. சரி என்று சிரித்தபடி, உன் அம்மா அப்பா எப்போது என்ன நிலையில் இருக்கிறார்கள் தெரியுமா? என் மனம் அடைத்தது. தலை குனிந்தேன். திரும்பி போ, அதுதான் நல்லது. மாட்டேன். பின்ன? எனக்கு நிறைய படிக்க வேண்டும் என்ற ஆசை. ஊரெல்லாம் சுற்றி பார்க்க வேண்டும், கங்கையை பார்க்க வேண்டும், கங்கை கரையில் அலைகளை பார்த்தபடி அமர்ந்திருக்க வேண்டும். அரைவாசலில் ஒரு இளம் பண்டாரம் தென்பட்டார். அவரை பார்த்ததும் சன்னிதானம் எழுந்தது. என்னால் அதிக நேரம் உட்கார்ந்திருக்க முடியாது, காலில் தாங்க முடியாத வலி என்றார். காலில் என்ன? காங்கரின் என்கிறார்கள், ஏதோ ஆணி அல்லது விஷமுள் குத்திருக்கலாம் என்கிறார்கள். சரியாக போய்விடும். நானும் எழுந்தேன். உன் கனவின் மிச்சத்தை நான் சுட்டுமா என்றது சன்னிதானம் விஷப்புன்னகையுடன். கங்கை கரையில் உனக்கு ஒரு குரு கிடைக்கிறார். அவர் உன்னை ஒரு மகாத்மாவாக ஆக்குகிறார். பிறகு நீ ஊருக்குள் வருகிறாய். ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக உன் காலில் விழுகிறார்கள். தன் காலை சுட்டிக்காட்டி, அந்த கால் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? முடிப்பதற்குள் வெறியும் உற்சாகமாக கண்கள் மின்னின. இந்த காலை பார்த்தால் உனக்கு குழப்பமாக இல்லையா? என்ன? மடாதிபதி, பெரிய பண்டிதன், ஞானி, இப்படியெல்லாம் எண்ணித்தான் இங்கு வந்திருப்பாய் இல்லையா? நான் ஞானி இல்லை, ரோகி என்று தெரிந்தபோது அதிர்ச்சி ஏற்படவில்லையா? சங்கடமாக உதவி பண்டாரத்தை பார்த்தேன். கழட்டிக்கொள் என்று கண்ணை காட்டியது அது. பயப்படாதே, ஞானிக்கும் பேதைக்கும் ரோகம் ஒன்றுதான். ஞானிக்கு வலி கொஞ்சம் அதிகம் என்று சிரித்தார். உள்ளூர ஆடி போய்விட்டேன். எப்படி அந்த உள்நடுக்கத்திலும் அங்கு சில நாட்கள் தங்க முடிந்தது என்பது எனக்கு இப்போது வியப்புத்தான். பெரிய புராதனமான மரக்கட்டிடம் அது. சதா உளுத்து உதிர்ந்து கொண்டிருந்தது. எங்கும் மண் போல உளுப்பல் குவிந்து கிடந்தது. அறைகளில் அரை மணி நேரம் கூட அசையாமல் அமர முடியாது. உத்தரம் உளுத்து உதிரும் மரத்தூள் உடம்பை மூடிவிடும். மரத்தில் துளைத்து குடியேறிய புழுக்களில் கிரீச்சிடல் விடாது ஒலிக்கும். பகலில் வண்டுகள் மௌனத்தை அதிரச் செய்தபடி ரீங்கரித்து வட்டமிட்டு பறந்தன. குளவிகளும் வேட்டுவாளிகளும் இஷ்டத்துக்கு இருந்தன. புழு பூச்சிகளின் பெரியதோர் உலகமே இருந்தது. இது தவிர இரவு பகல் எந்நேரமும் எலிகள் கிரீச் கிரீச் என்று ஒலித்தபடி மச்சு மீது தடதடத்து ஓடின. கட்டிட பாதி பங்கு அறைகள் புழக்கமில்லாது மூடி கிடந்தன. அந்த அறைகளின் நாடி துடிப்பு போல அங்கிருந்து வௌவால் சிறகடிப்பு கேட்டது. அங்கு வந்து போகும் மனிதர்கள் கூட இக உலகத்திற்கு தொடர்பற்ற சரித்திர கால கதாபாத்திரங்கள் போல் இருந்தார்கள். அங்கு தங்கியிருந்த நாட்களில் அநேகமாக தினமும் சன்னிதானத்தை சந்தித்தேன். பெரும்பாலும் சுவடி அறையில். மடத்தின் மேற்கு மூலையில் கிட்டத்தட்ட ஒரு நிலவறை போல இருந்தது அது. அதற்குள் முழுக்க சோடிகள் பெட்டி பெட்டிகளாக நிரம்பியிருந்தன. ஒரு மதியம் நான் தான் முதல் முதலாக அங்கு அழைக்கப்பட்டேன். உள்ளே குத்து விளக்கு எரிந்தது.
சன்னிதானம் நடுநாயமாக ஸ்டூல் மீது அமர்ந்து ஏதோ சுவடியை பரிசோதித்துக் கொண்டிருந்தது. அவரது நிழல் சுவரில் பெரிதாக விழுந்திருந்தது. அங்கு தூசு மணமே பிரதானமாக இருந்தது. சுவடிகள் செல்லரித்தும் சிதைத்தும் குப்பை போல குவிந்து கிடந்தன. சன்னிதானம் என்னிடம் உட்கார் என்றது. தயங்கினேன். தரை முழுக்க கரையான்கள் பிளுபிளுவென அலைந்தன. தூசு படலமாக படிந்திருந்தது. பரவாயில்லை, உட்கார். ஏட்டுச் சுவடிகளின் தூசுத்தானே. போக போக இதைப்போல மனம் வேறெதும் இல்லை என்று எண்ண ஆரம்பித்து விடுவாய். உனக்கு தெரியுமா, தூசு இல்லாத புத்தகமோ சுவடிகளோ படித்தால் படிக்கும் போதையே எனக்கு வருவதில்லை. நான் கல்லறைக்குள் புதை கொண்டவனாக உண்டேன். தலைக்கு மேல் நூற்றாண்டுகள் தாண்டி சென்று விட்டன. குரு மகா சன்னிதானம் தலையை சொரிந்தபடி ஒரு ஏட்டை புரட்டியது. திடீரென்று என்னிடம் சிவஞான போகத்திற்கு எத்தனை உரைகள் என்று கேட்டது. விழித்தேன். பிறகு நினைவு கூர்ந்தேன். தீட்சிதர் உரை மட்டுமே எனக்கு தெரியும். முதல் 10 பக்கம் படித்திருக்கிறேன். பதிபசுவை பாதிக்கும் விஷயங்கள் என்னை குழப்பிவிட்டமையால் மேற்கொண்டு படிக்கும் தைரியம் வரவில்லை. அப்போது அதை அவரிடம் கூறினேன். இங்கே மொத்தம் 27 வித்தியாசமான உரைகள் இருக்கின்றன. சங்கீத சாஸ்திரம், வைத்திய விளக்கம், சைவ சித்தாந்தம், இலக்கணம், இலக்கியம் என்று ஒரு 10,000 கிரந்தங்களாவது இருக்கும். அதில் பாதியை பிறர் கண்ணால் கூட பார்த்திருக்க மாட்டார்கள். எனக்கு மனம் அதிர்ந்தது. எல்லாமே செல்லரித்து போய்விடுமே என்று ஏங்கினேன். ஆமாம் என்று பெருமூச்சு விட்டார். எவ்வளவு புத்தகங்கள்! உனக்கு இந்த அறையையே அப்படியே விழுங்கிவிட வேண்டும் என தோன்றுகிறது அல்லவா? ராமாயணம் அதிர்ஷ்டம் செய்த ஜென்மம், கவிதை கவிதை என்று சன்னிதானம் சிரித்தது. அந்த மாற்றம் என்னை குலநடுங்கத்தது. அந்த சிரிப்பை சித்த சுவாதீனமுள்ள ஒரு மனம் எழுப்ப முடியாது. பார்வையை விலக்கி வெளியேறும் வழியை கவலையுடன் ஒரு முறை கவனித்துக் கொண்டேன். வெட்கப்படாதே, கவிதை நன்றாகவே இருக்கிறது. கவிதை எழுது. ஆனால் கவிதையும் சந்நியாசமும் ஒருபோதும் சேர்ந்து போகாது. ஏன்? அது வேறு, இது வேறு. அது கனவு, இது யதார்த்தம். உன்னை கண்டால் கண்வாசிரமத்து சகுந்தலை போல இருக்கிறது. புன்னகை புரிந்தேன். காமத்தைக் கண்டு ரொம்ப பயப்படுகிறாய் இல்லையா? கடவுளே என்றேன் உள்ளுக்குள். கவிதை எழுதுகிறவனெல்லாம் அப்படித்தான். ஒன்று நாய் மாதிரி நக்கி அலைவான் அல்லது பயந்து சாவான். எனக்கு கவிதை பிடிக்காது, கவிஞர்களையும் பிடிக்காது. என்னுடைய குரு மகா சன்னிதானத்துக்கும் அப்படித்தான். உங்கள் குருவா? ஆமாம், பெரிய பண்டிதர். என்னுடைய 12வது வயதில் இதை அறிமுகம் செய்து வைத்தார். அப்போது நானும் உன்னைப் போலவே ஆசைப்பட்டேன். சன்னிதானம் பெருமூச்சு விட்டார். ஆனால் நான் உன்னைப் போல கனவு காணும் ஆசாமி இல்லை. கனவு காண்பவன் யதார்த்தத்தை பயப்படுவான், பாதியில் விட்டுவிட்டு ஓடுவான். நான் என்ன சொல்லிக் கொண்டிருந்தேன்? குருமகா சன்னிதானம் இந்த அறையை காட்டினார். ஆமாம் ஆமாம், காட்டினார். 1 2 30 வருடம் இந்த சுவடிகளை படித்து ஓய்வு உழைச்சல் இல்லாமல் பிரதி எடுத்திருக்கிறேன். என் குருமகா சன்னிதானம் பெரிய அறிவாளி, யோகி. யோகி என்று சொல்ல மாட்டேன். அவரோடு பாதி கிரந்தங்கள் போய்விட்டன. நான் படிப்பதற்கு முன்பே. முக்கியமானவை மட்டும் தேர்வு செய்து பிரதி எடுத்து வைக்கலாமே. வாசித்தவர்கள் தானே சொல்ல முடியும் எது முக்கியம் என்று. அப்புறம் இந்த உரை வியாக்கியானங்கள். குருமகா சன்னிதானம் கற்றதெல்லாம் வீணாக போயிற்றே என்று உருகியபடித்தான் சமாதியானார். குருமகா சன்னிதானம் சோடிக்கட்டை வீசியது. அப்புறம் எனக்கு சந்தேகங்கள் வர ஆரம்பித்தன. எந்த கருத்து எந்த கிரந்தத்தில் என்று, அதற்கு எதிர்கருத்து எந்த கிரந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று. இங்கு விலாவரியான அடுக்கு இல்லை பார். ஆத்திரத்தில் ஒன்றை தேடினால் 10 கிரந்தங்கள் கலைந்து போகும். நானும் ராப்பகலாக ஒப்பிட்டு ஆராய்ந்து வருடங்களை செலவிட்டு இருக்கிறேன். கடைசியில் பார்த்தால் இப்போது இதற்குள் உருப்படியாய் ஒரு கிரந்தம் கூட இல்லை. இனி இதிலிருந்து ஒரு கிரந்தத்தை முழுசாக எடுப்பது மிகவும் கஷ்டம். எந்த சுவடி எந்த நூலுக்குரியது என்று எப்படி தெரியும்? என்னால் மட்டுமே அதை கண்டுபிடிக்க முடியும். நான் இங்கே வந்தால் அழுதபடி தான் திரும்பி போவேன். திருமந்திரம் எடுத்தால் நடுவே மதங்க சாஸ்திரம். எப்படி இருக்கும் மனசு? நீயே சொல். ஆனால் என்னால் இங்கு தினமும் வராமல் இருக்க முடியாது. இந்த தூசு மனம்தான் என் வாழ்வில் மிகப்பெரிய சந்தோஷம். பண்டார சந்நிதி பெருமூச்சு விட்டது. ஆத்திரத்தில் சில நேரம் எல்லாவற்றையும் போட்டு கொளுத்து விடலாம் என்று கூட பற்றி கொண்டு வரும். புதிய பண்டாரங்களிடம் சொல்லக்கூடாதோ? எவனுக்கு மண்கிறது? சோற்றுக்கு வழி இல்லாதவனெல்லாம் இங்கு வந்து சேர்ந்து விடுகிறார்கள். சின்னவரிடம் காட்டினேன். அவருக்கு இதெல்லாம் ஏதோ அசிங்கமான இடம் போல தோன்றுகிறது. மூக்கை பிடித்தபடி வருகிறார். இங்கிருந்து தான் மடம் முழுக்க சிதல் பரவுகிறதாம். பெரிய கண்டுபிடிப்பு. கடும் பழைய கட்டிடம் மட்காமல் இருக்குமா? அண்ட சக்தியின் பசியடங்காத உதரம் அல்லவா இந்த பூமி? அதில் பாறை கூட மக்கும் தெரியுமா? உனக்கு கல்லூரியிலே என்ன பாடம்? பிகாம் என்றேன். அவருடைய கண்கள் என்னை உள்ளூர நடுங்கச் செய்தன. தனி அறை, கொன்று போனால் கூட கேட்பாரில்லை. எப்படி வெளியேறுவது? அதே சமயம் அவருடைய பேச்சு அடிக்கடி என் மூளையை சொடுக்கியது. அந்த போதை என்னை மீள விடாதபடி இழுத்தது. அப்படியென்றால் என்றார். கணக்கெழுத்து. அடட, அதுதான் ஓடி வந்து விட்டாயா? ஆமாம் என்றேன். என் தவிப்பு அதிகரித்தது. நிறைய படிப்பியோ? கொஞ்சம். என்னென்ன? கவிதைகள், அப்புறம் விவேகானந்தர். விவேகானந்தனா? அவன் யோகியா ஞானியா? அவன் யோகியோ ஞானியோ இல்லை, அறிவாளி, பேசத் தெரிந்தவன், வெற்கத் தெரிந்தவன். ஏன் என்றேன் கோபத்துடன். அதே சமயம் விவாதம் செய்து பயனில்லை என்றது என் உள்மனம். அவன் சைவத்தையும் வைணவத்தையும் எப்படி ஒன்றாக பார்க்கிறான்? இரண்டும் வெவ்வேறு வழிகள். எப்படி இரண்டையும் ஒப்பிடுகிறான்? அவனுக்கு மக்கள் ஆதரவு தேவை, அதற்காக அரசியல் பேசுகிறான். இரண்டும் இந்து மதம் தானே? இந்து மதமா? அப்படி ஒரு மதம் உண்டா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே. இதோ பார், ஒப்பிட்டால் ஒரே மதம் தான் சரியான மதம், அது சைவ மதம். விவேகானந்தன் உண்மையை உணர முடியாத வெறும் பண்டிதன். அப்படியானால் ஞானி யார்? அசாதாரணமான மனிதர்களிலே இரண்டு வகைத்தான், யோகியும் அறிவாளியும். பயத்தை வென்றவன் யோகி. மண்ணில் எவனுமே ஞானி இல்லை. எப்படி? மனிதனுக்கு மனிதத்தன்மை என்ற ஒன்றும் உடம்பு என்ற ஒன்றும் அவ்வுடம்பின் உறுப்புகளான பொறிகளும் அவை தரும் அறிவும் உள்ளவரை ஞானம் என்பது முழுமையடையவே முடியாது. தன் உடம்பே சகலத்துக்கும் அளவுகோல் எவனுக்கும். பெருவெளிக்கு முன் உடம்பு என்பது அற்பத்திற்கும் அற்பம். அப்படி இருக்க முழுமை ஞானமாவது உலக்கையாவது. நான் இதை பற்றியெல்லாம் ஏராளமாக பேசியிருக்கிறேன். அப்புறம் விட்டுவிட்டேன். அகண்ட வடிவமான சத்தியம் மனித பிரஞ்சையின் வடிவத்திற்கு ஒருபோதும் மாறாது. உனக்கு ஆங்கிலம் தெரியுமா? கொஞ்சம். ஆங்கிலத்திலேயே நிறைய படிக்கும்படியான புத்தகங்கள் உள்ளனவா? எதற்கும் சைவம் தானே சிகரம்.
சற்றென்று மகா சன்னிதானம் கோபம் கொண்டார். ஆமாம், சந்தேகமா? சந்தேகமா உனக்கு? ஆங்கிலேய ஞானம் பூரணமல்ல என்று நிரூபித்து காட்டத்தான் அதை படிக்க வேண்டும் என்று சொல்கிறேன். நீ இந்த சுவடிகளை எடுத்துக்கொள். எதற்கு? வெந்நீர் போட்டு குளிக்க. முட்டாள்! நான் வயிறு ஜில்லிட எழப்போனேன். குரு மகா சன்னிதானத்தின் நெற்றி நரம்பு அசைந்தது. ஒரு கணத்தில் சமாதானமாகி, பயப்படாதே என்றார். எனக்கு மனநிலை சரியில்லை என்று பயப்படுகிறாய் அல்லவா? இல்லை என்றேன் பயத்துடன். வலிக்காக பத்திரியின் பயன்படுத்துகிறேன், பயப்பட வேண்டாம். நீ இவற்றை தொகுத்து புத்தகங்களாக பிரசுரம் செய். ஆனால் எனக்கு தெரியாதே எந்த சுவடி எந்த புத்தகம் என்று. உண்மைதான், அது எனக்கு மட்டும்தான் தெரியும். இவற்றை புத்தகமாக போட வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டேன். மடமும் வம்பும் வழக்கும் வயதான காலத்தில் இந்த உபாதை வேறு. இப்போது இப்படி வீங்கிவிட்டதனால் கொஞ்சம் பரவாயில்லை. காலையில் சீழ் எடுக்கும்போது ஒரு மணி நேர இம்சை, பிறகு மெல்ல சரியாகிவிடும். அப்புறம் ராத்திரியில தான் வலி. அந்த பேச்சை தவிர்க்க விரும்பினேன். ஒரு சுவடிக்கட்டை எட்டி பார்த்தேன். மரப்பெட்டிக்குள் ஒரு அடுக்குக்கு கீழே மண். பாதி சுவடிகள் அப்படித்தான் இருக்கும் என்றார். செல்ல அரிக்காத சுவடிகளை எழுதி வைத்து விட வேண்டும். எப்போதாவது சிரிக்கலாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு என்றேன். மகா சன்னிதானம் கண்கள் மின்ன, உண்மையாகவா சொல்லுகிறாய் என்றார். நீ எழுதுவாயா? எழுதுகிறேன். ஆனால் நூல்களை அடுக்க வேண்டுமே. நான் என் நினைவில் இருந்து கூற முடியும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நீ இங்கே இருக்க வேண்டும். ஒரு 6 மாத காலம் போதும். எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் இருக்கிறேன். உன் அப்பாவின் விலாசம் சொல்லு. நான் அவருக்கு எழுதுகிறேன். நான் அவருக்கு கடிதம் போடுகிறேன். அப்பாவுக்கு நானே எழுதுகிறேன். சரி என்றார் அவர். அதை முக்கியமாக கருதவில்லை என்று தெரிந்தது. குத்துவிளக்கு கருக தொடங்கியது. போவோமா என்றார். குத்துவிளக்கு எடுக்கப் போனேன். வேண்டாம், அணைந்துவிடும் என்றார். ஊதினேன். திரி கருகும் மணம் சுவடி புழுதி மனத்தை அழித்தது. கிளம்பும் போது நான் தூக்கிவிட வேண்டியிருந்தது. அவருடைய பெரிய கால் என் மீது பட்டது. என் உடம்பு கூச்சத்தால் சுருங்கி போயிற்று. அவர் அதை உணரவில்லை. தன் உடம்பின் அசிங்கம் எந்த மனிதனுக்கும் புலனாவதில்லை. நான் அன்று வெகுநேரம் குளித்தேன். இருந்தும் என் மனம் புரட்டிக் கொண்டிருந்தது. சாப்பிடும்போது வாக்குமுறி எழுந்தது. அவர் உருவம் நினைவுக்கு வரும்போதெல்லாம் சீழ்வாடை நாசியை தாக்கியது. முத்துவிடம், இப்போதைய பண்டார சந்நிதி எங்கே என்றேன். சதா ஊர்ச்சுற்றல் தான் என்றார். இப்போது சென்னையில் இருக்கக்கூடும் பெரிய இடத்து பையன்களுடன் சகவாசம். பண்டாரத்திற்கு இது சரிவருமா? நாம் எப்படி சொல்ல முடியும்? அவராயிற்று, சீடர்களாயிற்று, மடமாயிற்று. நீங்களும் சீடர்தானே? நானா? நல்ல கதை. எனக்கு சோறு கண்ட இடம் சொந்த இடம். பாயாசமும் இருந்தால் சாட்சாத் கைலாசம்தான் என்றார் அப்பையர். முத்து உற்சாகமாக தலையை உருட்டியபடி சிரித்தார். மடம் மிகவும் மாறியிருந்தது. நிறைய அறைகளை இடித்து புதியதாக கட்டியிருந்தார்கள். சிமெண்ட் பூசப்பட்ட சுவர்கள். ஆனால் கதவுகள் அதே சரித்திர கால கலையுடன் இருந்தன. வார்னிஷ் வாடை, பிளாஸ்டிக் பக்கெட்டும் பித்தளை உத்தரணியும் என்று ஒரே குழப்பமாக இருந்தது. சுவடிகள் என்ன ஆயின என்று ஐயரிடம் கேட்டேன்.
பெரிய பண்டாரம் அவற்றை தன்னுடன் சேர்த்து சிதையில் வைத்துவிட ஏற்பாடு செய்திருப்பதாக சொன்னார். சுவடி அறையில் தான் இப்போது மடத்தின் ஜெனரேட்டர் இருக்கிறதாம். புது மகா குரு சன்னிதானம் ஏசி இல்லாமல் தூங்காது. மகா சன்னிதானத்தின் கால் அன்று மடம் முழுக்க இருப்புணர்ந்ததாக எனக்கு பட்டது. சீழ்வாடை நாள் ஆக ஆக என்னை அதிகமாக தாக்க ஆரம்பித்தது. சோற்றில், குடிநீரில், காற்றில் சீழ்வாடை ததும்பி இருந்தது. மொத்த கட்டிடமே சீழ்பிடித்து அழுகிக் கொண்டிருப்பது போல இருந்தது. சன்னிதானமோ என் மீது மேலும் பிரியத்தை கொட்ட ஆரம்பித்தது. அவர் கேட்டுக்கொள்ளும் போதெல்லாம் அவரது படுக்கை அருகே சென்று அமர்ந்து கொள்வது தான் எனக்கு பெரிய இம்சையாக இருந்தது. அந்த காலை துண்டித்து விடக்கூடாதா என்று அன்றொரு நாள் ஐயரிடம் கேட்டேன். வேறு யாரிடமாவது கேட்டு தொலைக்காதே என்றார். ஆரம்பத்தில் கட்டை விரலில் சிறிய ரணமாகத்தான் இருந்ததாம். சர்க்கரை வியாதி வேறு. அது எப்படி ஏற்பட்டது என்று தெரியவில்லை. ஏதாவது விஷமுள் குத்தியிருக்கலாம். கட்டை விரலை எடுத்துவிட வேண்டும் என்றார் டாக்டர். ஆனால் சன்னிதானம் சம்மதிக்கவில்லை. கெஞ்சாத ஆள் இல்லை, பிரயோஜனமில்லை. சீழ்பரவி மேலேறிய போது ஆரம்ப கட்டத்தில் அவர் போட்ட அலறலில் மடத்து சுவர்கள் இரவு பகல் அதிருமாம். தூக்கத்திற்கு மற்றவர்கள் வேறு இடத்துக்கு போய் விடுவார்களாம். பிறகுதான் அபீனும் கஞ்சாவும் கடைசியில் பெத்திடினும் தர ஆரம்பித்தது. மட்டுமல்ல, வலியும் இம்சையும் அவருக்கும் அலறலும் கூக்குரலும் மற்றவர்களுக்கும் பழகி போய்விட்டனவாம். பெரிய சன்னிதானம் காலை இழக்க மறுத்துவிட்டதற்கு என்ன காரணம் தெரியுமா என்று அப்பையர் காதில் கேட்டார். அங்கவீனம் மடாதிபதியாக இருக்கக்கூடாது என்று சாஸ்திரம் இருக்கிறது. அதன் பிறகு 2 நாள் கழித்து நான் மடத்தை விட்டு ஓடிப்போனேன். நள்ளிரவில். பகலில் யாரும் காணப்போக முடிந்திருக்காது. பெரிய சன்னிதானத்திடம் விடைபெற்று போவது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்று. மடத்தின் முன்வாசலை நான் ரகசியமாக திறந்த போது அது கூச்சலிட்டது. என் மனம் படபடவென்று அடித்துக் கொண்டது. இருளில் எங்கோ ஒரு பூனையின் வினோதமான உருமல் அல்லது அழுகை கேட்டபடி இருந்தது. கதவை மெல்ல திறந்தேன். குளிர்ந்த காற்று சற்றென்று விடுதலை உணர்வை அளித்தது. மெல்ல வெளியே காலடி எடுத்து வைத்தேன். திடீரென்று அந்த உருமல் ஒலியுடன் சில வார்த்தைகளும் கேட்டன. சற்றென்று நான் அதை அறிந்தேன். அது சன்னிதானத்தின் குரல். கடவுளே, தினம் இரவுதோறும் நான் அரை தூக்கத்தில் கேட்ட ஒலி இதுதானா? என் முதுகெலும்பு சொடுக்கிக் கொண்டது. அங்கே அப்படியே நின்று தவித்தேன். பண்டார சந்நிதியை சிருச்சை செய்தபடி அவருக்கு அன்பையும் கனிவையும் அளித்தபடி அங்கேயே தங்கினேன். அவருடைய இறுதி கணத்தில் உடனிருந்தேன். அவர் கண்களில் நீர்வடிய என் மடியில் தலை வைத்தவராக எனக்கு ஆசி அளித்தபடி உயிர் துறந்தார். அவர் பெரிதும் இருந்த இறுதி கிரிகைகளை அவருக்காக நான் ஆற்றினேன். அத்தனையும் ஓரிரு நொடிகளுக்குள் முடிந்து அங்கேயே நின்றிருந்தேன். அந்த முனங்கல் அப்போதும் கேட்டுக்கொண்டு தான் இருந்தது. போவதா வேண்டாமா என்று நான் தடுமாறும்போது அந்த உக்கிரமான வலிக்கூச்சல் என்னை அதிர்ந்தது. அக்கணமே அங்கிருந்து ஓடி திறந்த வழியை அடைந்துவிட வேண்டும் என என் மனம் கூவியது. இருட்டில் கண்மூடித்தனமாக இறங்கி ஓடினேன். முற்றத்தில் இருட்டோடு இருட்டாக படுத்திருந்த கரிய பசு மீது முட்டிக்கொண்டேன். விழவில்லை. அது புஸ் என்று சீறியது.
திடுக்கிட வைக்கும் அளவுக்கு அதன் கண்கள் மின்னின. அது எழ முயலவில்லை. இருட்டுக்கு பழகி போன ஜீவன். தார் சாலையை அடைந்த பின்பே என் மூச்சு திரும்ப வந்தது. திரும்பி பார்த்தபோது கட்டிடம் நிழலாக தெரிந்தது. அதன் மீது ஏறி சடை பறக்க நடனமிடும் ராட்சசி போல ஆழம். பெரிய பண்டார சந்நிதி கடைசியில் மிகவும் கஷ்டப்பட்டுத்தான் உயிர் துறந்தார் என்று முத்து கூறினார். நரம்புகளை சீழ் எட்டிவிட்டதாம். மூளையும் தாறுமாறாகிவிட்டது. கடைசி சில மாதங்கள் உடம்பெல்லாம் இரத்த குழாய்கள் புடைத்து நீலம் பாரித்து சதைகள் முறுக்கிக் கொள்ள இம்சையின் எல்லையில் துடிதுடித்தாராம். ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகவில்லை. வெளியாட்கள் எவரையும் உள்ளே விடவில்லை. மடத்தின் பெயர் கெட வேறென்ன வேண்டும்? பெரிய பண்டார சந்நிதி படுத்து உயிர்விட்ட டென்னிஸ் மேஜை போல விரிந்த பழங்கால மரக்கட்டிலை பார்த்தேன். கொசுவலை சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பிசுக்கு படிந்த கரிய மரச்சாமான்கள் நிரம்பிய பழைய அறை. அங்குத்தான் கடைசியாக நான் பெரிய சன்னிதானத்தை பார்த்தேன். கௌபீனதாரியாக படுத்திருந்தது. தலையணை மீது அந்த கால் வைக்கப்பட்டிருந்தது. மெலிந்த படர்ந்த உடல் சடை தலையணை மீது பரவி கிடந்தது. உடம்பு அடிக்கடி வலியால் முணங்கி நெளிந்தது. நான் வெகு நேரம் நிற்க வேண்டியிருந்தது. பின்பு வலியின் தீவிரத்தில் உதடுகளை அழுத்த கடித்தபடி பண்டாரம் என்னை பார்த்தது. பார்த்தபடியே படுத்திருந்தது. எதற்கு கூப்பிட்டார்கள்? ஒன்றுமில்லை என்றபடி பெருமூச்சு விட்டார். நீ போய்விடாதே. சரி என்றேன். இங்கேயே இரு, அதிகம் போனால் 2 மாதம், அதற்குள் நான் போய்விடுவேன். எனக்கு பயமாக இருந்தது. நான் ஒன்றும் கூறவில்லை. அவர், என்னை இங்கு எவருக்குமே பிடிக்கவில்லை. அன்பு என்பது இங்கு யாருக்குமே தெரியாது. என்னை தூக்கி சாத்த காத்து இருக்கிறார்கள் என்றார். நான் நின்று தவித்தேன். என் மனம் உருகிக் கொண்டிருந்தது. நீ இங்கு வந்தது எத்தனை சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? ஆனால் நீ புத்திசாலி. புத்திசாலியால் யாரையுமே நேசிக்க முடியாது. நீ மட்டும் சின்ன பையனாக இருந்தாய் என்றால் எத்தனை நன்றாக இருக்கும். போகரிலே ஒரு லேகியம் சொல்லியிருக்கிறது, முதிர்ச்சியே இல்லாமல் பண்ணிவிடுமாம். அதை சற்று அதிகமாகவே உனக்கு தந்து சின்ன பையனாக பண்ணிவிடுவேன். தெளித்த கண்கள் என் மீது படிந்திருந்தன. பித்து தெளியும் கண்கள். என் மனசுக்குள் பரிதாபமும் அருவருப்பும் திகட்டி திகட்டி வந்தன. அன்றைக்கு நீங்கள் ஓடிப்போனீர்கள் என்று தெரிந்ததும் பெரியசாமி அழுதார் என்றார் முத்து. என் மனம் திடுக்கிட்டது. நான் அதைவிட அதிகமாகவே எதிர்பார்த்தேன். என்றாலும் கூட சன்னிதானத்தின் மரணத்தை பேப்பரில் வாசித்த நாள் முதல் எனக்குள் குடியேறியிருந்த குற்ற உணர்வு தான் அது. ஆனால் அதை பிறர் கூறி கேட்டபோது ஓங்கி அறையப்பட்டது போல உணர்ந்தேன். சிறிய சன்னிதானம் எப்படி இருக்கு? அழுகப் போவது கால் இல்லை. நான் உள்ளூர பயந்து வந்தது சரிதான். நான் இன்னமும் அவிசுவாசி கூட ஆகவில்லை. அப்படி நம்ப முயன்று கொண்டிருக்கிறேன். விசுவாசத்தை ஊட்டக்கூடியதாக எதையோ தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன். இல்லாவிடில் என் மனம் ஏன் துடிக்க வேண்டும்? விடைபெற்ற போது அப்பையர் வாசல் வரை வந்தார். சிரித்தபடி முகமன் சொன்னார். சீக்கிரமே கல்யாணம் செய்து கொள்ளும்படி கூறினார். பிறகும் ஏதோ பேச விரும்புவது போலிருந்தது அவர் முகம். வரட்டுமா என்றேன். கேளுங்கள் என்ற பெயரில் புன்னகைத்தபடி. தம்பியிடம் ஒன்று கேட்க வேண்டும், தப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சொல்லுங்கள் என்றேன். என் முகம் மாறுதல் அடைய தொடங்கியிருக்க வேண்டும். அன்றைக்கு ஏன் பயந்து ஓடினீர்கள்?
நான் யோசித்து, மரணத்தைக் கண்டு பயந்து தான் என்றேன். அப்பையருக்கு அந்த பதில் திருப்தியை தந்திருக்க வேண்டும். வாங்க என்றார் அன்புடன். விடைபெற்று சாலையில் சற்று தூரம் நடந்த பின்பு திரும்பி பார்த்தேன். அப்பையர் அங்கே தான் நின்றிருந்தார். ராட்சசி இப்போதும் மலத்தை திருந்தாள், கைகளாலும் சடைகளாலும். நான் பயந்தது மரணத்தை அல்ல. அன்று பெரிய சன்னிதானத்திடம் காலை முறிக்க சம்மதித்திருக்கலாமே என்றேன். மடாதிபதி ஸ்தானம் போனால் நாய்ப்படாத பாடுபட்டு சாக வேண்டியிருக்கும். ஈமக்கிரியைகள் கூட யாரும் செய்ய மாட்டார்கள். அதற்கு இந்த இம்சையே மேல் என்றார். மூச்சிறைத்தபடி கம்மி உடைந்த குரலில் காலை முறித்துவிட நான் சம்மதிப்பேன் என்று அவன் எண்ணியிருக்கலாம். ஊராரின் பின்புலம் இருக்கிற தைரியம் அவனுக்கு. விஷம் வைத்து விட்டான். படுபாவி என்று விம்மி விம்மி அழத் தொடங்கிவிட்டார். யார் என்றேன் குரல் நடுங்க. சின்ன சன்னிதானம்தான், வேறு யார் என்றது பண்டார சன்னிதானம். முற்றும்.